இந்த வியட்நாம் சீரீஸில் வியட்நாம் விசா, ஃப்ளைட் டிக்கெட், ஸ்டே, ஓவராலாக வியட்நாமை சுற்றி பார்க்க எவ்வளோ செலவாகுன்றதை பற்றி தான் சொல்ல போகிறேன். வியட்நாமை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் விசா தான். அவங்க அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ண த்ரீ ஒர்க்கிங் டேஸில் விசா வந்துடும். ஃப்ளைட்டை பொறுத்த வரைக்கும் சென்னையிலேருந்து டைரக்ட் ஃப்ளைட் கிடையாது. ஒன்று மலேசியா போய் போகணும், இல்லைனா பேங்காக் போய் போகணும். ஃப்ளைட் டிக்கெட்ஸ் இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ஆகும். நீங்கள் வீல் சேர் டிபெண்ட் பர்சனாக இருந்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் இறங்கின உடனேயே உங்களுக்கு வீல் சேர் ப்ரொவைட் பண்ணிவிடுவாங்க. மேக்ஸிமம் உங்களுடைய ஓன் வீல் சேர் எடுத்துகிட்டு போகிறத நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். Because நான் என்னுடைய வீல் சேர் எடுத்துகிட்டு போனப்போ டிரான்சிட்டில் டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் ஸ்டே பண்ணியிருக்கிற ஹோட்டலில் கேட்டால் அவங்களே வீல் சேர் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஏர்போர்ட்டில் அங்கே இருக்கிற வீல் சேர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வியட்நாமில் நான் five nights and six days stay பண்ணேன். ஸ்டே, ஃபுட், உள்ளூரில் சுற்றி பார்க்குற டிரான்ஸ்போர்ட் எல்லாமே சேர்த்து எனக்கு ஃபார்ட்டி தௌசண்ட் தான் ஆச்சு. இன்னும் வியட்நாமில் சுற்றி பார்க்குறதுக்கு என்னென்ன இடம் இருக்குது, அதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.